Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்பா கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே கனவு வர்றது வழக்கம்தான். இதில் உறவினர்கள் இல்லைன்னா அப்பா கனவுல வருவது, இறந்து போன அப்பா கனவுல வரும், உயிரோடு இருக்கும் அப்பாவும் கனவுல வருவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கோங்க. உங்களோட அப்பா உயிரோடு இருந்து அவர் கனவுல வந்தாங்க அப்படின்னா அவர் விருப்பத்துக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் வராங்க. இதே இறந்த அப்பா கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட அப்பா இறந்து போகிற மாதிரி கனவு வந்தால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொண்டு சமாளிக்க முடியாமல் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னும் அந்த விஷயத்தில் இருந்து நீங்கள் விலகி விடுவீங்க அப்படின்னு அர்த்தங்க. இதுவே அப்பா உங்கள் கனவுல பேசுவது போல் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய அப்பா பேசுகிற மாதிரியான கனவு கண்டால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையில் இருந்து யாரோ ஒருவர் உங்களுக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு அர்த்தங்க. அந்த உதவி மூலிமா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அப்பா கூட விளையாடுவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் அப்பா கூட விளையாடுவது போல கனவு கண்டால் உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற வேண்டிய சூழ்நிலையும் சில பொறுப்புகளை நீங்கள் சுமக்கும் சூழ்நிலையும் வந்திருக்கிறது என்று அர்த்தங்க. உங்கள் அப்பா கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய விரைவில் சரியாகிவிடும் அப்படின்னு அர்த்தங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லைங்க. நீங்கள் உங்கள் அப்பாவை கட்டி பிடிக்கிறது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை காண்பீங்க அப்படின்னு அர்த்தங்க. அப்பா கனவுல கோபமாக இருக்கிற மாதிரியான கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட அப்பா கனவுல கோபமாக இருக்கிறது போல கண்டால் விரைவில் எடுக்கக்கூடிய முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கும். ஒரு சில நேரங்களில் குடும்பங்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படிங்கிறதையும் இது உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவுல வருதுங்க.
குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது தவறாக பேசிவிட்டால் உடனே மன்னிப்பு கேட்டுடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாகி உங்களுக்குள்ள விரிசல்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பாக அமைஞ்சிடுங்க. அப்பா கனவுல அழுவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட அப்பா உங்கள் கனவுல அழுவது போல கனவு கண்டா உங்களுக்கு நம்பிக்கை நிறைவேறாது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்காது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் ஏதோ ஒரு பொருளை வாங்க வேணும் அப்படின்னு நம்பிக்கை அதிகமாக வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான வரும்போது உங்களுடைய மனசை நீங்கள் தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவு வர்றதுக்கு காரணங்க. உங்களோட அப்பா சந்தோஷத்தில் அழுவது போல் கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட அப்பா சந்தோஷத்தில் அழுவது போல் கனவு கண்டா நீங்கள் போராடி கொண்டிருந்த ஒரு சில வெற்றிகரமான விஷயங்களை முடிப்பீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதுவே அப்பா சிரித்து கொண்டிருக்கும் மாதிரி கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோடது அப்பா சிரித்து கொண்டு இருக்கிற மாதிரி கனவு கண்டா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்குது அப்படின்னு அர்த்தத்தை குறிக்குதுங்க. அதனால் உங்களுடைய அப்பா கனவுல வர்றது அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இதுவே உங்களுடைய அப்பா உங்களுக்கு பரிசு கொடுப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் அப்பா உங்களுக்கு பரிசு கொடுக்குற மாதிரியான கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரப்போகுது, அந்த வாய்ப்புகள் மூலிமா வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவுகள் வர்றதுக்கு காரணம். நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்ட கனவுக்கான நேரத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.